ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா நாட்டுக்கோழி வறுவலும் தண்ணி குழம்பும் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நான் ஒரு கடாயில் 4 டேபிள் ஸ்பூன் முழு மல்லி எடுத்திருக்கேன். இது கூடவே 1 டீஸ்பூன் சோம்பு எடுத்திருக்கேன். 1 டீஸ்பூன் ஜீரகம் எடுத்திருக்கேன். 1 டீஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன். இது கூடவே நம்ம 1 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் கசகசா சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா வாசம் வர்ற வரைக்கும் நம்ம வறுத்தா போதும். இது கூட 2 காஷ்மீர் மிளகா சேர்த்துருக்கேன். 6 வரமிளகா சேர்த்துருக்கேன். 1 இன்ச் சைஸில் பட்டை, 5 கிராம்பு, ஒரு பாதி ஸ்டார் இது சேர்த்துருக்கேன். 2 ஏலக்காய். இதை வந்து நம்ம நல்லா வாசம் வர வரைக்கும் மிதமாக வறுத்து எடுத்துக்கலாம். சிம்மிலே வச்சுக்கோங்க. இது கூடவே ஒரு ஈக்கு கருவேப்பிலையும் 4 முந்திரி பருப்பும் நான் சேர்த்துருக்கேன். முந்திரி பருப்பு உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா சேர்க்க வேண்டாம். இதெல்லாம் நல்லா சூடு பட்ட உடனே நம்ம வந்து ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு நம்ம அரைச்சிடலாம் ஆற வச்சுட்டு. இப்போ அதே கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 8 பல் பூண்டு, 1 இன்ச் சைஸில் இஞ்சி, 2 தக்காளி, ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகா, இது கூடவே நம்ம ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா நம்ம வந்து இதை நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிட்டு அரை மூடி தேங்காய் திருவி வச்சுருக்கேன், அதையும் நம்ம இது கூடவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தேங்காய் ரொம்ப சேர்த்துற வேண்டாம், கம்மியாக சேர்த்தாலே போதும். இப்போ நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்கத இந்த மசாலாவோட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் மட்டும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதை நல்லா ஆற வச்சு நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஆறிடுச்சு. இப்போ நல்லா மையாக அரைச்சிக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சதுக்கப்புறம் நம்ம கோழி வறுவலுக்காக இதுலேருந்து கொஞ்சம் மசாலா மட்டும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நான் ஒரு 5 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், அதுவே நம்மளுக்கு போதும். மீதிலாம் நம்ம குழம்பு வச்சிடலாம். இப்போ அதுக்கு குக்கரில் நம்ம கழுவி வச்சிருந்த நாட்டுக்கோழியை சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நான் வந்து அரிசி களைஞ்ச 2வது தண்ணியை எடுத்து வச்சிருந்தேன். அந்த தண்ணியை தான் இதில் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம கோழி கறிலாம் மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலாவையும் இது கூடவே சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு இந்த மிக்சி ஜாரில் உள்ளதையும் நம்ம கழுவி ஊற்றிக்கலாம். இது கூடவே 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை வந்து நம்ம ஒரு நல்லா வெந்து வர மாதிரி நம்ம விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஒரு 5 விசில் விட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ கோழி வறுக்கிறதுக்காக ஒரு கடாயில் கொஞ்சம் நிறையாவே எண்ணெய் ஊற்றிருக்கேன். 1 டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் ஜீரகம், ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூடவே ஒரு கத்து கருவேப்பிலை, கொஞ்சம் புதினா, கொஞ்சம் மல்லி, ஒரு 5 பல் பூண்டை வந்து நல்லா நசுக்கி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வெங்காயம் வந்து பொன்னிறம் ஆகிற வரைக்கும் நம்ம வதக்கணும். இப்போ இது கூடவே விதை நீக்குனா 2 வரமிளகா கிள்ளி வச்சுருக்கேன், ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே ஒரே ஒரு தக்காளி, சின்ன தக்காளியாக அதை வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலாவையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். அது வரைக்கும் நம்ம சிம்மிலே வச்சு நம்ம வதக்கிக்கலாம். வதக்குனதுக்கப்புறமா குக்கரில் நல்லா விசில் போனதுக்கப்புறம் நம்ம இதில் உள்ள கறியை மட்டும் தனியாக எடுத்துடலாம். இந்த மாதிரி ஒரு சல்லடை மாதிரி வச்சு இதை எடுத்துக்கோங்க. கறி எல்லாத்தையுமே எடுத்து நம்ம வந்து இந்த வதக்கி வச்சுருக்கிறதுல சேர்க்க போகிறோம். கறி சூப்பராகவே வெந்திருக்கு நம்மளுக்கு. நான் இதில் உள்ள எல்லா கறியுமே எடுத்துட்டேன். எடுத்துட்டு இந்த மசாலாவும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம வச்சிருந்த கறியை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த கறி கொஞ்சம் நல்லா வெந்து வர அந்த மசாலாலாம் உறிஞ்சிக்கிறதுக்காக நம்ம வந்துட்டு கொஞ்சமாக அந்த குழம்புலேருந்து ஒரு கரண்டி ஊற்ற போகிறோம். இதில் நான் 1 டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். அந்த குழம்ப கொஞ்சமாக ஊற்றி நல்லா சுருளை வதக்குனதுக்கப்புறம் கொத்தமல்லி புதினா தூவி இறக்கிற வேண்டியதான், அவ்வளோதான். இப்போ நம்ம குழம்பு தாளிக்கிறதுக்காக ஒரு பேன் வச்சுட்டு அதில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், அரை டீஸ்பூன் சோம்புத்தூள், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சமாக நம்ம வந்து சின்ன வெங்காயம் கட் பண்ணியிருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு நம்ம குழம்புல சேர்த்துற வேண்டியதான். இதான் நம்மளுக்கு கடைசியாக இது மாதிரி வதக்கி ஊற்றும் போது அந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட தண்ணி குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. நாட்டுக்கோழி வறுவலும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக நம்ம வந்து கொஞ்சம் கொத்தமல்லி புதினா மட்டும் தூவிட்டு இறக்கிட வேண்டியதான். நீங்கள் நாட்டுக்கோழி எடுத்திங்கன்னா ஒரு முறை இது மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.